Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிஷ் ஒன்று பார்க்க போகிறோங்க. அது சிறுதானிய வெஜிடபிள் பிரியாணி தாங்க. நான் குதிரைவாலி எடுத்து செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. அண்ட் அதில் வந்து பிரியாணி இலை, கடல் பாசி, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணியிருக்கேங்க. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் சேர்த்துருக்கேன். அண்டு ரெண்டு பச்சை மிளகா நீளவாக்கில் கட் பண்ண அதையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. அண்டு ஒரே ஒரு தக்காளி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். சிறுதானியம் பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு அவ்வளோ நல்லது. சுகர் பேஷண்ட் மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ சத்துள்ளது. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தியாச்சு, மல்லி புதினா சேர்த்தியாச்சுங்க. நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்டு ஊற வச்ச பட்டாணி ஒரு கைப்பிடி சேர்த்திக்கிட்டேன். நல்லா வதங்கட்டுங்க. காரத்துக்காக கொஞ்சமாக பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். அந்த குதிரைவாலி அரிசி வந்து ஊறிடுச்சு. அதை வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை ஆட் பண்ணிட்டுங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி அளவு வச்சுக்கோங்க. அண்ட் ஃபைனலாக உப்பு கரெக்ட் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சிறுதானிய வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிரும். சிறுதானியத்தை ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சிரும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்திங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.